எது வந்தாலும் துணிந்து நில். இந்த பேரண்டம் நமக்காக கொடுத்துள்ள எதையும் குறைத்து மதிப்பிட்டு விடக்கூடாது. இங்கு எதையுமே நாம் தேர்ந்தெடுக்கவில்லை, நம்முடைய வினைகள்தான் தேர்ந்தெடுக்கின்றது. அப்படி நமக்கு கிடைத்திருக்கும் அனைத்துமே விலைமதிப்பற்றது. வினை தீர்க்கவே இங்கு வந்துள்ளது. வாழ்வில் சிரமங்களையும் இன்னல்களையும் கடந்து வந்தால்தான் அது புரியும். நாம் நமக்கான பணியை உணர்ந்து துணிந்து செய்து வரும்போது அதுவே நம்முடைய வினைகளை நீக்கி வரவிருந்த பெரும் துன்பத்தை தடுத்து நம்மை காப்பாற்றி இருப்பது புரிய வரும். ஆக சில நேரங்களில் சிலவற்றின் மதிப்பு உடனே புரியாது. பல நேரங்களில் இல்லாததை நோக்கியே மனம் ஏங்கித் தவிக்கும். இருப்பதை நினைத்து கிடைத்ததற்கு நன்றி செலுத்திக் கொண்டே வாழும்போது இந்த பேரண்டம் தகுந்த நேரத்தில் தகுந்ததை நிச்சயம் கொடுத்தே தீரும். யாராலும் தடுத்துவிட முடியாது. வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் அன்றாடம் சந்திக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே அவரவர்களின் வினையை நீக்கவும் சில பிரச்சனைகள் வினையை உண்டாக்கவும் நடக்கிறது. ஆக இங்கு பிரச்சனையின் மூலமறிந்து நாம் துணிந்து நிற்க வேண்டும். இங்கு நாம் சிலரை நமக்கானவர்கள் என்று நினைத்தால் அவர்கள் வேறு யாரையோ தங்களுக்கானவர்கள் என்று நினைத்து பயணித்துக் கொண்டிருப்பார்கள். இங்கு யார் யாரை நினைத்தாலும் இங்கு நாம் மட்டுமே உண்மை என்று நம்பி வாழ்வில் துணிந்து வாழ வேண்டும். இங்கு நம்முடைய வினைகள்தான் இங்கு ஏமாற்றத்தையும் மாற்றத்தையும் தருகிறது. அதனால் நடக்கின்ற எதற்கும் எதிர்வினையாற்றாமல் ஏற்றுக்கொண்டு நாம் முன் செய்த வினையை இப்போது அறுவடை செய்வதாக எண்ணி மன உறுதியுடன் துணிவுடன் நம்முடைய கடமைகளை செய்வதுதான் சாதனை வாழ்வாகும். நம்முடைய செயல்களை உணராதவர்களை நாம் நம்பும்போதுதான் வினை உருவாகி தாண்டவமாடுகிறது. நம்முடைய செயல்களை நாமே முன்னெடுத்து துணிவுடன் முயலும் போது நூறு சதவீதம் வெற்றிகள் அமையும். இங்கு நம்முடைய செயல்களில் யார் யார் இருக்க வேண்டும், யார் இருக்கக்கூடாது என்பதை நாம் தான் முடிவெடுக்க வேண்டும். எதிலுமே அவரவர் வினை விதைகளை அகழ்வாராய்ந்து வேண்டாததை விட்டு விலகி நம் செயல்களை முன்னெடுக்கும் போது அது நம்முடைய வினையை நீக்கும் வரமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. அப்படி பயணப்படும் போது எத்தகைய தோல்விகள் சோதனைகள் வந்தாலும் அதை சகிப்புணர்வுடன் ஏற்றுக்கொண்டு துணிவும் பொறுமையும் கொண்டு பயணித்தால் செயல்கள் அனைத்தும் சாதனையாகும். இந்த வாழ்வில் நாம் துணிந்து எடுக்கின்ற சில முக்கிய தீர்மானங்கள் தான் நம்மை வெற்றியாளராக மாற்றும். அதற்கு திட்டமிட வேண்டும். திட்டமிடல் என்பது எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பது மட்டுமல்ல, எதையெல்லாம் நாம் இங்கு செய்யக்கூடாது என்பதும் தான். ஆக இது நாள் வரை நடந்ததை நாம் அனுபவமாக எடுத்துக்கொண்டு எவரையும் நம்பி பொறுப்புகளை வழங்காமல் நாமே துணிவோடு உறுதியோடு உண்மையாக செயல்பட்டால் அந்த அனுபவமே நம்முடைய செயலில் வெற்றியை கொடுக்கும். நாம் செய்யும் எந்த செயலுமே இயற்கை போற்றும்படியாக இருந்தால் அங்கு வருத்தத்திற்கு இடம் இருக்காது. இயற்கையாகவே நன்மைகள் நடக்கும். இங்கு நமக்கு வேண்டாத செயல்களை மூளைக்குள்ளே கொண்டு சென்றால் நம்முடைய செயல்கள்தான் கெடும். இங்கு நமக்கு எது தேவையில்லை என்பதை பலமுறை சிந்திக்க வேண்டும். அதை நன்றாக முடிவு செய்த பின்பு அதை பற்றிய சிந்தனையை நிறுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய சிந்தையை நம்முடைய செயலில் மட்டும் நிலைநிறுத்தி மனதை சமநிலையில் வைத்து நம்முடைய செயல்களை துணிந்து செய்ய வேண்டும். புறத்தில் உள்ள எதன் மீதும் நம்பிக்கை வைக்காமல் நம்மை மட்டும் நம்பி நாம் பயணப்படும் போது நினைத்த வெற்றியை அடைய முடியும். நாம் பெற்ற அனுபவமே நமக்கு துணையாக நிற்கும். தோல்வியே வந்தாலும் துவண்டு விட மாட்டோம். நம்மிடம் துணிவும் பணிவும் கனிவும் இருந்துவிட்டால் எதிலுமே நாம் சாதனை செய்ய முடியும். பிறரிடம் நாம் சென்று ஆறுதல் தேடுவதை காட்டிலும் நம்மை நாம் பண்படுத்தி கொண்டால் பலருக்கும் ஆறுதலாக இருக்கலாம். அதை விடுத்து ஒவ்வொன்றிலும் அர்த்தம் தேடிக்கொண்டே இருந்தால் வாழ்க்கை அர்த்தமற்று போய்விடும். யதார்த்தமாக இருந்தால் மனம் பதார்த்தமாக இனிக்கும். நாம் செய்யும் செயல்களில் இலக்கினை நிர்ணயம் செய்ய வேண்டும். அந்த இலக்கானது நம்மை சார்ந்து உயர்வானதாக இருக்க வேண்டும். அதாவது நாம் கழுகை போன்று உயர உயர பறக்க விரும்பினால் குட்டையில் நீந்தித் திரியும் வாத்துக்களுடன் உள்ள தொடர்பை முதலில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய செயலின் வீரியமும் வினையும் அறியாதவர்களுக்கு நம்மை பிடிக்காமல் போகலாம். அதனால் அவர்கள் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் நிராகரிக்கலாம். உண்மையை உணர்ந்து செயல்களை செய்யும்போது சில இடங்களில் பிரச்சனை முடிவுக்கு வரும், சில இடங்களில் பிரச்சனைகள் ஆரம்பிக்கும். நம்மை இங்கு யார் புரிந்து கொண்டாலும் புரிந்து கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை. நம்முடைய செயலின் வெற்றி என்பது நம்முடைய வாழ்விற்கான வெற்றி என்று கவனமாக செயல்பட வேண்டும். இங்கு முகம் எது முகமூடி எது என்று தெரியாமல் சிலரோடு நாம் பழகிக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய நிலை சற்று சரியும் போதுதான் பலரின் உண்மை முகங்கள் வெளியில் தெரிய வருகிறது. நேரத்திற்கேற்ப ஆட்களுக்கேற்ப முகமூடியை மாற்றுபவர்களை விட்டுவிட்டு விலகி நிற்க வேண்டும். இங்கு புகழ்ச்சியில் வளர்ந்து நிற்பவருக்குத்தான் பிறரின் துணைகள் தேவைப்படுகிறது. ஆனால் முயற்சியில் வளர்ந்து நிற்பவருக்கு துணிவும் தன்னம்பிக்கையும் இருந்தால் போதும், செயலில் வெற்றி கிடைத்துவிடும்.
இங்கு நம்முடைய காதில் விழுகின்ற பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள், புகழ்ச்சிகள், விமர்சனங்கள், பழிகள், குறைகள் என எதையும் உள்வாங்கிக் கொள்ளாமல் நகர்ந்துவிட வேண்டும். இங்குள்ளவர்கள் பேசுவதை காதில் வாங்கினால் வாழ்வின் அடுத்த கட்டத்தை தவறவிட்டு விடுவோம். பட்டை தீட்ட தீட்டத்தான் வைரம் மிளிரும். அப்படி நாம் பெற்ற இன்னல்கள், இடர்கள், வலிகள், துன்பங்களை கடந்து வந்தால் மட்டுமே நம்முடைய செயல்கள் சாதனையாக மலரும். தன் செயலில் வெற்றியை பெற்ற அனுபவசாலிகள் வயதை கடந்து வருபவர்கள் அல்ல, பல வழிகளை கடந்து வந்தவர்களாவர். இங்கு நாம் செய்யும் செயல்கள் நம்முடைய வினை என்று உணர்ந்து செய்ய வேண்டும். அந்த செயலை செய்யும் போது அடையும் அனுபவம்தான் நமக்கான துணை என்று உணர வேண்டும். அதுதான் நம்முடைய கருமத்தை நீக்கும் வினை என்ற போது நாம் செய்யும் செயல்தான் முதலும் முடிவும் ஆகின்றது. ஆக நம்முடைய செயலினை நம்மை மட்டுமே நம்பி செயலாற்ற வேண்டும். அதில் தோல்வியே வந்தாலும் துணிந்து நின்றால் நிச்சயம் ஒரு நாள் எழுந்து நின்று விடலாம். நம்முடைய செயல்கள் பிறநலன் பேணுவதாக இருந்தால் நமக்கான பாதையை நாம் வகுக்க வேண்டியதில்லை. இந்த பேரண்டம் வகுத்து கொடுத்து வெற்றி மாலையை சூட்டி அழகு பார்க்கும். இங்கு முடங்கிவிட்டால் எழுச்சி பெற இயலாது. துணிந்து விட்டால் நம்மை யாரும் இங்கு வெல்ல முடியாது. வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.